இந்த அருண்மிகு வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமி திருக்கோவிலில் கூடியிருக்கிற பக்தர்களுக்கும் நம் கோவிலினுடைய ஒவ்வொரு ஆழ்ந்த ஆன்மீக நிகழ்ச்சிகளை கண்கொளப் பார்த்து கருத்து தெரிய தன் உள்ளுணர்வுக்குள்ளே மகிழ்ந்து தியானித்து கொண்டு தன் எண்ணங்கள் நிறைவேற வேண்டும் என்று நினைத்து யூடியூப் மூலமாக பார்த்து கொண்டிருக்கின்ற உலக வாழ் பக்தர்களுக்கும் அவர்களுடைய எண்ணங்களெல்லாம் நிறைவேறி அவர்களுடைய எண்ணம் என்றும் தூய்மையாக இருக்க வேண்டும் என்றும் உணர்ந்து எல்லாருடைய மன சிந்தனைகளும் குளிரும்படி நல்வாழ்வை பெற வேண்டும் என்று சொல்லி உங்கள் அனைவருக்காக நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன் முதல்ல ஒரு அறிக்கை என்னென்னா இதுவரை இதை நல்ல எல்லா பொதுமக்களும் பக்தர்களும் நல்லா கவனிச்சுக்காங்க இதுவரை நம்முடைய கோவில் நிர்வாகத்தின் சார்பாகத்தான் வெள்ளிக்கிழமை அன்னதானத்தை செய்து கொண்டிருக்கிறோம் இன்னும் வெள்ளிக்கிழமை அன்னதானம் நம் நிர்வாகத்தின் வாயிலாகத்தான் நடக்கும் அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை ஆனால் வியாழன் வெள்ளி என்ற இரண்டு நாட்கள் உத்தரவு தருகிற பொழுது வியாழக்கிழமை அன்று மக்கள் விலை கொடுத்து சாப்பாடு வாங்கி சாப்பிட வேண்டி இருக்கிறது என்று ஒரு சில எண்ணங்கள் பக்தர்களுடைய உள்ளத்திலே தோன்றியிருக்கிறது எல்லா இடங்களிலுமே அப்படி நடக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்முடைய கோவிலில் சாப்பாடு விலை கொடுத்து வாங்கி சாப்பிட்றது அவங்க கஷ்டமாக நினைக்கிறாங்களா அல்லது சூழ்நிலையா என்பதை நாம் ஆராய்ந்து கொள்ளதுக்கு விரும்பவில்லை ஆனால் அவருடைய மனதில் அப்படி தோன்றி இருக்கிறது என்பதை நான் உணர்ந்து கொண்டேன் ஆனாலும் நிர்வாகத்தின் வாயிலாக வியாழக்கிழமை அன்று நம் அன்னதானம் நடத்தக்கூடிய வசதிகளை கருப்பசாமி நாம இன்னும் தர வேண்டும் வியாழக்கிழமையும் அன்னதானம் நிர்வாகத்து மூலமாக நடக்க வேண்டும் என்ற வாய்ப்பை கரப்பசாமி தர வேண்டும் அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இந்த வார்த்தையினுடைய நுணுக்கத்தை அப்படியே வியாழக்கிழமை அன்னதானம் நடத்த வேண்டும் என்று ஒரு சில சூழ்நிலைகள் ஏற்பட்ட காரணத்தினால் நேற்று இரவு உத்தரவின் பொழுது ஒரு சில சிந்தனைகள் தோன்றியது அந்த தோன்றல் எப்படி என்றால் வரக்கூடிய பக்தர்களாகிய நீங்கள் வரக்கூடியவர்கள் வந்திருப்பவர்கள் இன்னும் வரக்கூடியவர்கள் இந்த செய்தியை இந்த ஆன்மீக செய்தியை யூடியூப் மூலமாக சேனல் மூலமாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களும் உணர்ந்து கொள்ளலும் வியாழக்கிழமை அன்னதானத்தை எடுத்து நடத்தலாம் வியாழக்கிழமை அன்னதானத்தை புடியோதரையாகவோ அல்லது ஒரு கதம்ப சாதமாகவோ அல்லது அறுசுவை உணவாகவோ யார் நடத்த வேண்டும் என்று நினைத்தாலும் பக்தர்கள் முன் வந்து அவர்களுடைய பெயர்களை குறிப்பிட்டுக் கொள்ளலாம் இந்த வார வேலைக்கிழமை நான் நடத்துகிறேன் அப்படி ஒருவரால் நடத்த முடியாது என்றால் உங்களுக்குள்ளேயே நண்பர்கள் இருப்பார்கள் நாலு பேர் சேர்ந்தோ ஐந்து பேர் சேர்ந்து கூட ஒவ்வொரு வேள்கிழமையை அன்னதானமாக நடத்துவதற்கு நீங்கள் ஏற்பாடு செய்து கொள்ளலாம் அப்படி நடத்த வேண்டும் என்றால் முன்கூட்டி எங்களுக்கு நீங்கள் வந்து பதிவு கொடுக்க வேண்டும் அந்த பதிவு செய்வதற்கென்று ஒரு குறிப்பிட்ட தொடர்பு எண்ணெய் நாங்கள் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறோம் இப்பொழுது நாம் அன்னதான கட்டளை என்று அறக்கட்டளை என்று ஒரு ட்ரஸ்ட் ஒன்று நம்ம தொடங்கியிருக்கிறோம் அது மூலமாகவே பக்தர்கள் வந்து பதிவு செய்து அன்னதானத்துக்காக நீங்கள் கொடுக்கக்கூடிய நன்கொடை பணமாக இருந்தாலும் பொருளாக இருந்தாலும் அரிசியாக இருந்தாலும் நீங்கள் அதற்கு முழுமையான சட்டப்பூர்வமான ரசீதை பெற்றுக்கொள்ளலாம் ஒன்று நாங்களே நடத்துகிறோம் என்று சொன்னால் பொருள்களை எல்லாம் அங்கே வாங்கிட்டு வந்து கோவிலில் சமர்ப்பித்து பக்கத்தில் எல்லுங்கள் எங்களிடம் சமைக்கிற மாஸ்டர்கள் இருக்கிறார்கள் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து சமைத்து உங்களுடைய கரங்களாலவே அந்த அன்னதானத்தையும் நீங்கள் நடத்தலாம் இப்படி ஒரு நிலை வந்து இப்பொழுது நமக்கு உத்தரவின் மூலமாக நமக்கு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது அதனால் வேள்கிழமை அன்னதானம் நடத்த வேண்டும் என்று சொல்லி நினைக்கின்ற எந்த பக்தர்களாக இருந்தாலும் போன் மூலமாக கோவில் தொடர்புள்ள போன் மூலமாக நீங்கள் வந்து தொடர்பு கொண்டு கொள்ளலாம் உங்களுடைய பெயர்களை நீங்கள் பொறித்து கொள்ளலாம் அன்னதானத்துக்கு எவ்வளவு ஆகும் என்பதையும் தெரிந்து கொண்டு நீங்கள் அதில் பங்கெடுத்து கொண்டு அந்த அன்னதானத்தை செய்ய நீங்கள் முன்வர வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோளாகும் என்னுடைய கருத்தும் அதுவே ஆகும் இப்போ இன்று கூட நீங்கள் வந்து அடுத்த வார வேலைக்கிழமையை நான் செய்கிறேன் அல்லது அதுக்கு அடுத்த வாரம் செய்கிறேன் எந்த வேலைக்கிழமையை நீங்கள் குறிப்பிடுகிறீர்களோ அந்த வேள்கிழமையை நீங்கள் குறிப்பிட்டு அந்த தேதியும் அதற்கு உண்டான கூட நீங்கள் செலுத்தி ரசித்து கொள்ள முடியும் என்பதை தாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் பக்தர்கள் அதை மனத்தார ஏற்றுக்கொள்ள வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும் எப்பொழுதுமே இந்த நிலையை நாம் தொடர்ந்து கொள்வது புனிதமானது என்பதையும் நாம் உணர்ந்து இறைவனை வழிபட்டு கொள்ள வேண்டும் என்பது எனது வேண்டுகோளாகும் எப்பொழுதுமே வாக்குஸ்தானத்தில் வாக்குஸ்தலத்தில் நாம என்னுடைய ஒவ்வொரு வார்த்தைகளையுமே பக்தர்கள் வந்து எதிர்பார்த்து கொண்டு தான் இருப்பீர்கள் நான் இனிமையான வார்த்தை சொன்னாலும் நீங்கள் சிரிக்க தயாராக இருப்பீர்கள் துயரமான ஒரு செய்தியை சொன்னாலும் உங்கள் அறியாமல் துயரப்படவும் தகுதியாக இருப்பீர்கள் நடுநிலையான ஒரு செய்தியை சொன்னால் அதை நல்ல எண்ணத்தோடு கருத்தோடு உணரவும் நீங்கள் காத்திருப்பீர்கள் அதுதான் வாக்குத்தளத்தினுடைய பெருமைக்குரிய விஷயாகும் உண்மையா இல்லையா ஏனென்றால் பழங்காலத்திலே மன்னர்கள் மன்னருடைய காலங்களிலும் கூட அந்த வார்த்தைகள் வந்து மிகவும் முக்கியமானதாகவே இருந்திருக்கிறது மிக மிக முக்கியமாக இருந்திருக்கிறது ஒரு அரசர் வந்து அரசவையில் இருக்கிற பொழுது ஒரு திருடன் வந்து என்ன செய்தான் என்றால் அரசருடைய ஒரு பொருளை திருடிவிட்டு ஓடினான் அப்படி ஓடுகிற பொழுது நடந்த சம்பவம் என்னென்றால் மதிர் சுவரை வேகமாக தாண்டு குதித்து ஏறி தாண்டி ஓடிவிட்டான் அரண்மனையினுடைய மதிர் சுவரை ஏறி தாண்டி ஓடிவிட்டான் அரசன் வெகு விரைவில் கட்டளை திருடனை பிடித்து கொண்டு வார்கள் என்று மந்திரி எல்லாரையும் கேட்டார் இவருக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் அரச தவிர உள்ள பொருளை திருடிய காரணத்தினால் இவனுக்கு மரண தண்டனை கொடுக்கலாம்னு சொன்னார் ஆனால் அரசர் ஒரு முடிவு எடுத்தார் பல வீரர்களிடமும் கேட்டார் தன் தொண்டர்களிடம் கேட்டார் மந்திரியிடம் கேட்டார் தளபதியிடம் கேட்டார் எல்லோருமே மரண தண்டனையை கொடுக்கலாம் என்று ஒரு முடிவெடுத்தார்கள் ஆனால் அரசன் மட்டும் அறிவுபூர்வம் முடிவெடுத்தான் இதுவரை சபையை எதிர்த்து போராடி மதுச்சுவரை ஏறி குதித்து ஓடக்கூடிய ஒரு திறமை வாய்ந்த வீரன் நம்ம ஊரில் கிடையாது இவன் ஒருத்தந்தான் இருக்கான் ஆகையினால் இவனை நம்பக்கம் வைத்துக் கொள்வதே நன்றாகும் என்று நினைத்து இவனுக்கு ஒரே ஒரு பரிசு என் மகளை நான் கல்யாணம் முடித்து கொடுக்க முடியாது புரியுதா சோழ சாம்ராஜ்யத்தில் நடந்த சம்பவம் என் மகளை அவனுக்கு நான் கல்யாணம் கொடுத்து கொடுக்க உனக்கென்று ஒரு நாட்டையும் தருகிறேன் சொல்லி ஒரு பகுதியை பிரித்து சிற்றரசாக கொடுத்து அவரை ஆட்சி செய்ய சொன்னார் இப்படி ஆட்சி செய்து கொண்டு இருக்கிற பொழுது ஒரு நாள் மதிய வேலை அந்த திருடனாகிய அரசன் அரசனாகிய திருடன் சில இடங்களுக்கு போய்விட்டு வந்து தன்னுடைய படுக்கையிலே படுத்திருந்தார் தூங்கவில்லை மனைவி அங்கிருந்து வந்தாள் வந்த உடனேயே அவரை எழுப்பினார் அத்தான் அத்தான் என்று எழுப்பினார் அவர் உறங்கவில்லை என்பது இவருக்கு இவளுக்கு தெரிகிறது ஆனா அவ என்ன செய்தா என்று பார்ப்போமே என்ற விளையாட்டுக்காக அவரு விழிப்பு கொடுக்காமலும் சத்தம் கொடுக்காமலும் உறங்குவது போலவே நடித்தார் உடனே இவா வந்து அவரை தொட்டு எழுப்புவது ஆமா தெரியாத உங்க திருட்டு புத்தி நீங்க தும்மா படுத்து கிடைக்கிய அப்படின்னா அவனுக்கு சுள்ளுன்னு ஏறிட்டு கோவன் எழுந்திச்சுட்டான் நம்ம ஒரு காலத்தில் திருடனாக இருந்த காலத்தினால்தானே இவன் அந்த வார்த்தையை சொல்லிட்டா அப்படின்னு சொல்லி அவன் மனசில் ஒரு பெரிய வேதனையும் கோபமும் தோன்றி வாண்டைக்கு நம்ம கோயிலுக்கு போய்ட்டு வருவோம் மலை மேலே ஒரு கோயில் இருக்குது போகலாம் அப்படினு சொல்லி பொண்டாட்டியை கூட்டிகிட்டு கோயிலுக்கு போகிறான் குதிரையில் ரொம்ப உயரமான கோயில் கொஞ்சம் தூரமான இடம் அருமையாக போய்கிட்டு இருக்கும் பொழுது மலையின் உச்சியிலே ஒரு கோவில் அந்த சாமியெல்லாம் நல்லா கும்பிட்டுட்டு மனைவியை காட்டான் என்னை நீ என்ன சொன்ன தெரியாத உங்கள் திருட்டு புத்தின்னு சொன்னேன் விளையாட்டுக்குனாலும் என்னை நீ திருடமுன்னு சொன்னது என் நெஞ்சை எப்படி புத்துது தெரியுமா நீ இந்த உலகத்தில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னான் உடனே அவா நுண்ணறிவு உடையவா அரசனின் மகள் அவா பார்த்தா ஏன் ஒரு சாதாரண வார்த்தைக்கு இப்படி பெரிய பெரிய விஷயமாக்கிறேன் அப்படின்னா சாதாரண வார்த்தையாக இருந்தாலும் கத்தி போல என் நெஞ்சத்தை கண்ணப்படுத்தியது ஊசியை போல என் கருத்தை குத்தியது என் நெஞ்சம் புண்பட்டது அப்புடின்னு அவன் சொன்னான் உன் இஷ்ட தெய்வத்தை வணங்கிக்கா இதுதான் உனக்கு கடைசி அப்படின்னு அந்த அரசன் கொண்டாடிய பார்த்து சொன்னான் அவன் ரொம்ப விவரமானவா என் இஷ்ட தெய்வம் கணவனே கண்கிட்ட தெய்வம் உலகத்தில் வேறு யார் இருக்கா உங்களையே நான் மூணு சொத்து சுற்றிக்கிடுதேன் அப்படின்னு சொல்லி என்ன சொன்னால் மூணு சொத்து சுற்றினா மூணா சுத்துல அந்த பெயல கீழே தெளிவிட்டாங்க புரியுதோ இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு எதனால நடந்துச்சு எதனால நடந்துச்சு சொல்லுங்க பாப்பா எல்லாரும் எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருந்தீங்களா எதனால நடந்துச்சு விளையாட்டுக்கு கூட இன்னொருத்தருடைய மனதை புண்படுத்தி பேசின வார்த்தையால நடந்துச்சு புரியுதா உங்களுக்கு விளையாட்டுக்கு கூட இன்னொருத்தருடைய நெஞ்சை புண்படுத்தி பேசின வார்த்தையால நடந்துச்சு வார்த்தைக்கு எவ்வளோ சக்தி இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்களா மனிதன் திருந்துவதற்கு எழுதிய ஒரு அற்புதமான காப்பியம் ஐம்பெரும் காப்பியம் என்னலாம் சிரமத்தில் திகழ்வது சிந்தாமணி காதனில் மிளிர்வது குண்டலகேசி கைதனில் ஒளிர்வது வளையாபதி இடைதனில் மிளிர்வது மணிமேகலை கால்தனிலே ஒளிப்பது சிலப்பதிகாரம் ஐம்பெரும் காப்பியம் இந்த காப்பியத்தை நான் மேலிருந்து சொல்லியிருக்கேன் ஆனால் இலக்கியவாதிகள் எப்படி சொன்னாங்க கண்ணகியினுடைய புகழும் கோபுரனுடைய புகழும் உலகம் முழுக்க புகழ்ந்த காரணத்தினால் முதலில் சிறப்பதிகாரம் மணிமேகலை வளையாபதி குண்டலகேசி சிந்தாமணி இப்படி ஏ மாறாக சொன்னார்கள் ஆனால் மேலிருந்து சொல்லும் பொழுது இப்படி நான் சொன்ன காப்பிய கதை குண்டலகேசி என்னும் காப்பியத்திலே உள்ள வரலாறு குண்டலகேசி அரசனுடைய வரலாறு இந்த வரலாறில் தான் இது நடந்துச்சு இதை குண்டலகேசியினுடைய முதல் பகுதியிலே திருவள்ளுவர் அருமையான ஒரு திருக்குறளை சொன்னார் அந்த குரல் என்னென்னு தெரியுமா நகை உள்ளம் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ள பண்புல பாடறிவார் மாட்டு சிரிப்புக்கு கூட ஒருத்தருடைய நெஞ்சை புண்படுத்தி பேசக்கூடிய வார்த்தை அது அடிப்படையான ஒரு பகையை வளர்க்கும் அல்லது பகையை காட்டும் என்று திருக்குறளில் ஒரு குரலை சொன்னார் அந்த குரலில் இந்த மனிதன் எந்த அளவுக்கு தன்னுடைய மனதையும் அறிவையும் புரிந்து உணர்ந்து பக்குவப்பட வேண்டும் என்பதற்குரிய விளக்கத்தை தான் அந்த குண்டலகேசியினுடைய வரலாறும் இந்த திருக்குறள் ஒன்றிய முக்கால் அடியிலே நமக்கு கொடுத்த பகுத்தறிவும் ஆனால் நம்ம படிக்கும் பொழுது படித்த திருக்குறள்லாம் மார்க் எடுக்கிறதுக்கு தான் படித்தமே தவிர அந்த திருக்குறளை படித்து நம்ம கடைபிடிச்சுக்கணுங்கிறதுக்கு படிக்கிற அப்படி கடைபிடிக்கணும் என்று படித்தவன் பண்பா இருப்பான் பக்குவப்பட்டு இருப்பான் மதிப்பெண் பெறுவதற்காக எடுத்து படித்தவன் அதை மரப்பாலம் பண்ணிட்டு பறிச்ச முடிஞ்சோன மறந்து தூரத்துக்கு போட்டு போய்கிட்டு இருப்பான் அப்போ கல்வி என்பது எப்படிப்பட்டதென்றால் நம் அறியாமையை நீக்குவது நம்முடைய குணத்தை நெறிப்படுத்துவது நம் உள்ளத்தை தூய்மைப்படுத்துவது நம்முடைய மனதை மாசற்ற நிலையில் வைப்பதற்கு காரணமாக இருக்கின்ற ஒரு கருவிதான் கல்வி என்பது ஆகும் ஆகையினால் தான் நாளடியார் ஒரு பாட்டு சொன்னார் இம்மை பயக்குமாள் ஈய குறைவின்றால் தம்மை விளக்குமால் தாம் உளரா கேடின்றார் எம்மை உலகத்தும் யாம் காணையும் கல்வி போல் மம்மர் அறுக்கும் மருந்து என்ன நம்மளை வாழ வைக்கும் அந்த அந்த கல்வியை அள்ளி கொடுத்தாலும் குறையாது ஈய குறையாது ஈய குறைவின்றார் தம்மை விளக்குமா நம்மளை தெளிவாக வாழ வைக்கின்ற ஒரு விளக்கப்படுத்தக்கூடிய ஒரு ஒளிமயமானது கல்வி அதான் தம்மை விளக்குமா அடுத்து தாம் உளரா கேடின்றான் நம்மளை உணர வைத்து பேச வைக்காது அறிவோடு பேச வைப்போம் அதுதான் கல்வி படித்தவனுடைய பண்பு அப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதற்கு தாம் உளரா கேடின்றார் எம்மை உலகத்தும் எந்த பிறவியிலும் எந்த உலகத்திலும் கல்வி போல் மம்மர் அறிவுக்கும் அருந்து மம்மர் என்றால் அறியாமை முட்டாள்தனம் அந்த முட்டாள்தனத்தையும் அறியாமையையும் அறுக்கக்கூடிய ஒரு மருந்து கல்வியை தவிர இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது கடவுளுக்கு அடுத்து நம்மளை காப்பாத்ததுக்கு ஒரு சக்தி இருக்குன்னா அது கல்விதான் அடுத்து நம்மளை காப்பாற்றக்கூடிய ஒரே ஒரு சக்தி கல்வி அப்படி படித்திருந்தும் நம்ம பண்பை காப்பாற்றினால்தான் அந்த படித்ததுக்கும் அழகு கற்றதுக்கு அழகு நம்ம வாழ்ந்ததுக்கு அழகு நம்ம பெருமையோடு வாழக்கூடிய அடையாள சின்னமே நம்முடைய தான் இருக்கு ஆனாலும் அந்த அறிவு எப்படி இருக்கும் அருமையான மண்பானையை செய்து வைத்திருப்பார் புயவர் பானை எடுக்க போறோடனே டக்குன்னு தூக்கிட்டு வந்துருவீங்களா தூக்க மாட்டேன் என்ன செய்விய கொட்டி பார்த்திய சலோர் தலோறுனா அது பாதிக்கப்பட்ட பானை களிர் களிர் என்றால் நல்ல பானை உண்மையா இல்லையா அந்த களிர் களிருங்கிற ஓசையை வைத்து நல்ல பானையாக நீங்கள் உணர்ந்து கொண்டதைப் போற மனிதன் பேசுகின்ற வார்த்தையையும் நடத்தைகளை வைத்து அவன் அறிந்த பண்பை நாம் அடைந்து கொள்ள முடியும் அதற்கு அடையாள சின்னம்தான் கல்வி அதனால் கல்வியை உலகத்தில் எல்லாரும் படிக்கணும் எல்லாரும் நல்ல வாழணும் எல்லாரும் தன் மனதையே உணரணும் நம்ம அறிவை உணரணும் என்ன எல்லாரும் தெளிவாக வாழ பழகணும் உலகத்தில் அதுதான் அந்த உலகத்தில் உயர்ந்தது புரியுதா படித்தவர்களுக்கு கோபம் வராது பண்புடையவருக்கு ஆவேசம் வராது பண்புடையவனுக்கு ஆங்காரம் வராது திமிரு வராது அவனுக்கு அடக்கமும் மனப்பக்குவமும் உயர்ந்திருக்கும் இதையெல்லாம் மனிதன் புரிந்து உணரும் இப்படி தான் இந்த உலகத்தில் நாம படிச்சதுக்கு அழகு நம்முடைய ஒழுக்கத்துக்கும் மானத்துக்கும் மரியாதைக்கும் பங்கம் விளைவிக்கக்கூடிய இருந்தால் எதையும் தூக்கி எரிகின்ற தன்மையுடையவன் உயர்ந்தவனாவான் நம்முடைய மனதை பக்குவப்படுத்துங்கள் மனதை தெளிவுபடுத்துங்கள் மனதை உயர்த்துங்கள் மனதை சுத்தமாக வைத்து பழகுங்கள் இறைவன் ஒரு தலைவன் ஒரு பெரிய மனிதன் நம்ம வீட்டுக்கு வாரான் அவன் எனக்கு உட்காரத்துக்கு ஒரு சேர் வரணும்னா அந்த சேரை தொடச்சு கொடுக்கான் வீட்டுக்காரன் உண்மையா இல்லையா யார் வந்தாலும் அந்த வீட்டில் வந்து உட்காரணும்னு சொன்னால் அந்த சேரை தொடச்சு ஏன் ஏன் தொடச்சு கொடுத்தான் அவன் நல்ல உட்கார வச்சுருக்கான் உன் உள்ளத்துக்குள்ள கடவுள் வரணுமே உன் மரத்தை நீ சுத்தமாக வைக்க வேண்டாம் உன் உள்ளத்துக்குள்ள இருக்கணும்னா உன் மரத்தை நீ சுத்தமாக இருக்க வைக்க வேண்டாம் தொட முதல்ல உன் உள்ளத்தை அழுக்கத்தோட உன் மனத்தில் இருக்கக்கூடிய மாசத்தோட ஒன்று தூய்மையாக அப்படி இருந்தால் தான் இறை சக்தியே உன் இருக்கும் குடியிருக்கும் தான் மாசிலா மனமே ஈசன் கோயிலாகும் என்று சொன்னார்கள் நாம் எல்லோரும் மாசிலாத மனதை பெறுவோம் ஈசனை குடியிருக்க வைப்போம் என்னாலும் உயர்ந்து வாழ்வோம் வாழ்க வாழ்க வாழ்க